பொய்யான வாழ்க்கையை மெய்யான வாழ்க்கை என்று உலக மக்கள் கருதி உழலுகின்றனர். பொய் என்ற சொல்லுக்கு இரண்டு பொருள்கள் உள்ளன. இல்லாத ஒன்று பொய், இன்றிருந்து நாளை மறையக்கூடியதாகிய நிலையற்றதும் பொய் எனப்படும். உலகில் பெரும் செல்வம், பெரும் பதவி, அரச வாழ்வு அனைத்தும் சில காலம் இருந்து பின்னர் அடிச்சுவடு கூட தெரியாமல் மறைந்து ஒழிகின்றன. சேர சோழ பாண்டியர்கள் எங்கே? அவர்கள் வாழ்ந்த அரண்மனைகள் எங்கே? அவர்கள் அணிந்திருந்த அணிகலன்கள் எங்கே? அவர்கள் ஏந்திய செங்கோல் எங்கே? ஒன்றையும் காணவில்லை. குடை நிழல் இருந்து குஞ்சரம் ஊர்ந்தோர் நடைமெலிந்தோரூர் நண்ணினும் நண்ணுவர் என்று நறுந்தொகை கூறுகிறது. பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள் யாவும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து ஓடிவிட்டன. விஜயநகர சாம்ராஜ்யம் கானல் நீராகிவிட்டது. பட்டினத்து பாலையில் பாடிய காவிரி பூம்பட்டினம் இருந்த இடமே தெரியவில்லை. ஆதலால் எத்துணை பெரிய வாழ்வும் மறைந்து ஒழிகின்றது. எனவே இந்த வாழ்வை சதம் என்று எண்ணி நிதம் நிதம் மாந்தர் சிவயோக சாதனை செய்து சிவபோகத்தை பெறாது அவநெறி சென்று வீணே அழிகின்றனர். ஆதலால் பொய் வாழ்க்கையை மெய்வாழ்வாக கருதி மகிழ்கின்ற அவல நிலையை குறித்து அடிகளார் கழிவிரக்கம் கொண்டு இந்த அனுபூதி பாடலில் கூறி அருளுகிறார். தொடரும் சொற்றொடர்.